ரீசண்டாக நான் ஒரு டாக் ஷோ பார்த்துட்டு இருந்தேங்க. அந்த ஷோவில் வயதில் குறைந்த ஆண்களை திருமணம் செய்யலாமா வேண்டாமான்னு விவாதிச்சுட்டு இருந்தாங்க. அதுல நிறைய பெண்கள் அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் உள்ள வயசு வித்தியாசத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் 20 வருஷ இடைவெளின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க 10 வருஷம்னு சொன்னாங்க, இன்னொருத்தவங்க 15 வருஷ இடைவெளின்னு சொன்னாங்க. அதாவது அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் இருக்கிற வயது வித்தியாசத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வயசு வித்தியாசத்தை அவங்க ரொம்ப கர்வமாவே சொல்லிட்டு இருந்தாங்க. இதே கருத்தை ஒரு பெண் என்னை விட என் கணவர் 20 வயது சிறியவர்னு சொல்ல முடியுமா? அந்த பெண் சொன்னா இந்த சமுதாயம் அந்த பெண்ணை எப்படி பார்க்கும்? இவங்க சொன்ன மாதிரி அந்த பெண் கர்வமா சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா நம்ம சொல்ற ஒரு ரீசன் என்னன்னா, அது இயற்கை இல்லை, அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்றோம். அந்த பெண்கள் 2 ரீசனும் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும், அதாவது ஆணை விட பெண் குறைவான வயது இருந்தா அவங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆண் வந்து வயதான அப்புறம் அவங்கள கவனிச்சுக்கிறதுக்கு துணை வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஆண் வந்து வயதான அப்புறம் அவங்கள பராமரிக்கிறதுக்கு, அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு, அன்பு செய்யறதுக்கு ஒரு பெண் துணை தேவை. இப்ப பெண் வந்து அவங்கள விட அதிகமா வயது இருந்தா அவங்க சீக்கிரமாவே இறந்து போயிடுவாங்க அப்படின்ற ரீசனை அவங்க முன்வைத்தாங்க. தாத்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அப்ப பாட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காதா? அப்போ ஒரு ஆணுக்கு வயதான காலத்துல பெண்ணின் துணை, அவங்களுடைய அன்பு, பராமரிப்பு தேவைப்படுது. அப்போ ஒரு பெண்ணுக்கு அவரின் துணையின் அன்பும் அரவணைப்பும் பராமரிப்பும் அவங்க வயதான காலத்துல தேவைப்படாதா? எப்படி ஒரு பெண்ணை விட ஒரு ஆண் 10 வயது குறைவா இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களோ, அதே மாதிரி ஒரு பெண்ணை விட ஒரு ஆண் 10 வருடம் அதிகமான வயதாக இருக்கக்கூடாது. இதற்கு உளவியல் காரணங்களை பார்க்கலாம். ஒன்று, அதிக வயது வித்தியாசத்தில் திருமணம் செய்தா அவங்களுக்குள்ள ஜென்ரேஷன் கேப் இருக்கும்னு சொல்றாங்க. இரண்டாவது, அதிக வயது வித்தியாசத்துல திருமணம் செய்யும் போது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் குறைபாடுகளுடன் பிறக்கும்னு சொல்றாங்க. இப்போ இதுக்கு ரிலேட்டடா ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். இப்போ ஒரு ஆண் பெண் இருக்காங்க. அந்த ஆண் அந்த பெண்ணை விட 5 வயது சிறியவர்னு வச்சுப்போம். இப்போ இந்த ஆணுக்கு இந்த பெண் மீது காதல் வருது. அவங்களுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்றாரு. அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் இந்த மாதிரி வயது வித்தியாசம் அதிகமா இருக்கு, இது சரிப்படாது அப்படின்றது அவங்க தெரிஞ்சு அவங்க வந்து அவாய்ட் பண்றாங்க. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்பிட்டாங்கன்னா அவங்க அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஓகே சொல்ற வரைக்கும் விட மாட்டாங்க. அதே மாதிரி இவரும் அந்த பெண்ணை வந்து துரத்தி காதலிக்கிறாரு, ப்ரப்போஸ் பண்றாரு. அவங்களும் அந்த பெண்ணும் ஒரு கட்டத்துல ஒருவேளை இது உண்மையான காதலா இருக்குமோ, இவர் இந்த அளவுக்கு வந்து நமக்கு அப்ரோச் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் ஓகே சொல்றாங்க.
இவங்க வந்து ஒரு 10 வருடங்கள் காதலிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இந்த ஆணோட குடும்பத்தினருக்கும் தெரிய வருது. ஆனா அவங்க அதை பெருசா எதுவும் கண்டுக்காம இருக்காங்க. நாட்கள் போய்கிட்டே இருக்கு. இவங்க காதல் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த ஆணுக்கு அவங்க குடும்பத்துல இப்போ பொண்ணு பாக்குறாங்க, கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பொண்ணு பாக்குறாங்க. இப்போ இந்த ஆண் என்ன பண்ணணும்? நான் இந்த மாதிரி ஏற்கனவே விரும்புறேன், நான் அந்த பொண்ணை தான் திருமணம் செய்துப்பேன் அப்படின்னு தைரியமா அவங்க வீட்டுல பேசணும். ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க வீட்டுல பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்றாரு. அப்ப 10 வருடங்கள் காதலித்த அந்த பெண் இப்ப எல்லார்கிட்டயும் அவங்க சொல்லியிருப்பாங்க, இவர் தான் நான் மேரேஜ் பண்ண போறேன். இப்ப அவங்களுடைய நிலைமை, பெண் அவர்கிட்ட கேக்குறாங்க, ஏன் என்ன வேணாம்னு சொல்றீங்க, ஏன் என்ன திருமணம் செஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, என் ஃபேமிலியில உன்னை பிடிக்கல, ஏன்னா உனக்கு என்னை விட வயது ரொம்பவும் அதிகமா இருக்கு, அவங்க ஏத்துக்கல அப்படின்னு சொல்றாரு. 10 வருடங்கள் தெரியலையா அவங்க அவரை விட வயது அதிகமானவங்கன்னு? ஷாப்பிங் போகும்போது, பொது இடங்கள்ல சந்திக்கும் போது, தனிமையில சந்திக்கும் போது, அப்ப எதுவுமே தெரியலையா அவங்க அவரை விட வயது அதிகமா இருக்கிறவங்க அப்படின்னு? திருமணம் அப்படின்னு வரும்போது அந்த வயது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமா இருக்கு. இந்த பெண்ணும் அவர்களிடம் கெஞ்சி பாக்குறாங்க, அவங்க கிட்ட நியாயம் கேட்குறாங்க. 10 இயர்ஸா வந்து நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன், உங்களே நினைச்சிட்டு இருக்கேன், இதை ஏன் நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு நியாயம் கேட்டு பாக்குறாங்க. அவங்களுக்கு கிடைக்கல. அந்த ஆண் வந்து அவங்க எடுத்த முடிவுல உறுதியா இருக்காங்க. இப்போ அந்த பெண் அவங்க அழகு, வாழ்க்கை, இளமை எல்லாத்தையும் இழந்து தனிமையில மன அழுத்தத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்கிற நாம அவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? இதை விட ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் நம்ம சொல்லுவோம். இதை பத்தி பார்க்கலாம். இப்போ இந்த ஆண் அவங்க ஃபேமிலியில சொல்ற ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிடுறாரு. அந்த ஆணை நம்ம எதுவுமே சொல்ல மாட்டோம். வீட்டுல சொன்ன பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு, ரொம்ப அழகாவே அவங்களுடைய திருமண வாழ்க்கை இருக்கு அப்படின்றத தான் நம்ம சொல்லுவோம். இப்ப இந்த பெண்ணை பார்க்கலாம். இப்ப இந்த பெண் இந்த தனிமையில இருந்து விடுபட்டு இப்ப அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நாம என்ன சொல்லுவோம்? இந்த சொசைட்டி என்ன சொல்லுவோம்? 10 வருடம் ஒருத்தரை விரும்பினாங்க, இப்போ வேற ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, இவங்கெல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்றதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கும். இந்த மாதிரி கருத்துக்களை தவறா பயன்படுத்துற ஆண்களுக்கு மட்டுமே இந்த பதிவு. வயது வித்தியாசம் இருந்தாலும் தன்னை நம்பி வரும் பெண்ணை நன்றாக பார்த்து கொள்ளும் ஆண்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள்.